கேப்டன் ஒரு ஆள் இல்ல, கோச் ஒரு ஆள், கோச் ஒரு ஆள் பேசுங்க.
தம்பி, அது போனஸ் ஆடுங்க.
கோச் ஒரு ஆள் பேசுங்க.
ஒரு கோச், அப்ப போனஸ் நீ எப்படி வேணா கொடுப்பியா? ஒரு கோச் நீ தான். ஏய், இல்ல. சரி, ஒரு கேட்ச். அப்ப வந்து ஒரு ரெண்டு போனஸ் கொடுப்பியா?
கேப்டன் ஒரு ஆள் பேசுங்கப்பா, இல்ல கோச் ஒரு ஆள் பேசுங்க. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். கேப்டன்ஸ், ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
ஆட்டம் முடிய ஒரு சில வினாடிகள் மட்டுமே உள்ளது. அதற்கு அடுத்த கட்டமாக விடுதலை புறா கூடலூர், அதனை எதிர்த்து விளையாடும் பாலு தம்பிகள் கோவிந்தநல்லூர். உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்டுமேடு வெயிட் பண்ண போங்க. அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தாளியப்பட்டி, SPM Pichampatti இரு அணிகளும் தங்களது எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்தநல்லூர் 17, கொட்டாமேடு 8. ஆட்டமுடைய கடைசி 1 நிமிடம். Captains, last 1 minutes of play. Double entry.
ஆட்டம் முடிய ஒரு சில வினாடிகள் மட்டுமே உள்ளது.
கோட்டமேடு 8.
விடுதலை புறா கூடலூர், பாலு தம்பிகள் கோவிந்தநல்லூர். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆட்டம் முடிந்தவுடன் நீங்களே உள்ள வந்துருங்க.
ரவுண்டு முடிஞ்சிருச்சுப்பா, உள்ள வாங்க நீங்க. Game over. சிறப்பாக விளையாடி தோல்வி பெற்ற ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் பிஜேவில் கோட்டமேடுக்கு சிறப்பு பரிசு.